அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தண்ணீர் குடிப்பதின் சுன்னத்துக்கள்: வலது கையால் குடிக்கணும், உட்கார்ந்து குடிக்கணும், பார்த்து குடிக்கணும், பிஸ்மில்லா சொல்லி குடிக்கணும், மூன்று முறை சசித்து குடிக்கணும், குடிச்ச பிறகு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். தண்ணீர் குடித்த பின்பு ஓதும் துவா: அல்ஹம்துலில்லாஹில்லதி சக்கானா அதுபன் ஃபுராத்தன் பிரஹ்மதிஹி வலம் யஜஅல்ஹு மில்ஹன் உஜாஜன் பிதுனுபினா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. ஜும்மா நாளில் செய்ய வேண்டிய சுன்னத்தான காரியங்கள்: 1, சூரத்துல் கஹ்ஃப் ஓதுவது. 2, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகமாக ஸலவாத் சொல்வது. 3, மிஸ்வாக் செய்வது. 4, குளிப்பது. 5, நறுமணம் பூசுவது. 6, நல்ல ஆடை அணிவது. 7, பள்ளிக்கு நடந்து செல்வது, சீக்கிரமாக செல்வது. ஃபஸ்ட்டு வந்தார் ஒட்டகத்தை குர்பானி கொடுத்தவர் ஆவார். செகண்டு வந்தார் மாட்டை குர்பானி கொடுத்தவர் ஆவார். தேர்டு வந்தார் ஆட்டுக்குட்டியை குர்பானி கொடுத்தவர் ஆவார். ஃபோர்த்து வந்தார் கோழியை குர்பானி கொடுத்தவர் ஆவார். ஃபிஃப்த்து வந்தார் முட்டையை குர்பானி கொடுத்தவர் ஆவார். 8, இமாம் குத்பா ஓதுவதை செவிட்டு தாழ்த்தி கேட்பது. 9, துவா அதிகமாக கேட்பது. 10, நகை எடுப்பது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க சொல்லுங்க, 20 நிமிஷம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பெயர் சஃப்ரீன் ஹசீனா. 30 ஜுஸ்களின் பெயர்கள்: அலிஃப் லாம் மீம், சயக்கூலு, தில்க ருசுலு, லன் தனாலு, வல் முஹ்ஸனாத்து, லா யுஹிப்புல்லாஹ், லா இதா சமிஉ, வலவ் அன்னனா, காலல் மலஉ, வக்லமு, யக்தரிரூன, வமா மின் வமா உபரிஉ, ருபமா, சுப்ஹானல்லதி ஹால அலம் யக்தரத லின்னாசி அத்தப்சலக வகாலல்லதீன வமன் கலக உதுல் மா ஊஹிய வமா யக்னுத்து வமாலிய ஃபமன் அல்லமு இர்ஹிரத்து ஹமீம் ஹால ஃபமா ஹத்புஹும் ஹஸ்ஸமியல்லாஹ் தபாரக்கல்லதி அம்மா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
உங்கள் பேர் என்ன பேர்? நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க?
மக்கா மதினா, காபா. அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும்.
நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும் தஆலா வபரகாத்துஹு. என் பெயர் ஐசா ஹஸ்னா. என் தந்தை பெயர் பீர் முகமது. நான் உங்கள்கிட்ட சொல்ல போகும் ஹஜ்ர் அஸ்வத். இதன் பொருள் கற்கள் என்பதாகும். இதை கஞ்சிவப்பு நிறமாக இருந்தது. அளவச்சை வடிவோடு உடையதாகும். 6 அங்குல உயரமும் 8 அங்குல அகலமும் உடையதாகும். உடையதாகும். உடையதாகும்.
சரி,
இது தண்ணி மிதக்கும் தன்மை உடையதாகும். ஆதம் நபி வந்தாங்க. அவங்களோட கையில ஹஜ்ர் அஸ்வத் கல் எடுத்துட்டு வந்தாங்க. அந்த கல்லு பாலையுடன் பெரிய வெண்மையான. ஆதம் நபியோட மக்கள் வந்து அந்த கல்லை பாவம் செஞ்சாங்களாம். அதனால அந்த கல் கருப்பாயிடுச்சாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கல்லை முத்தமிட்டாங்களா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
நீ சொல்லு. இரு ஒரு நிமிஷம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஐந்து நேரம் தொழுகையின் பெயர்கள்: ஃபஜர் 2 ரக்காயத்துகள், லுஹர் 4 ரக்காயத்துகள், அஸர் 4 ரக்காயத்துகள், மக்ரிப் 3 ரக்காயத்துகள், இஷா 4 ரக்காயத்துகள்.
நீங்களும் அதே தான் செஞ்சுருக்கீங்களா? சொல்லுங்க பாப்போம்.
பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். என் பெயர் சாதாய். என் அப்பாவின் பெயர் சுலைமான். ஐந்து நேரம் தொழுகையின் பெயர் பஜர் 2 ரக்காயத்துகள், லுஹர் 4 ரக்காயத்துகள், அஸர் 4 ரக்காயத்துகள், மக்ரிப் 3 ரக்காயத்துகள், இஷா 4 ரக்காயத்துகள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
உங்கள் பேர் என்ன பேர் சொல்லுங்க. நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க?
சகினா ஃபாத்திமா.
என்ன செஞ்சுருக்கீங்க?
காபா.
ஆ சரி, சலாம் சொல்லிடுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க? பெரிய கூடு மாதிரி இருக்கு, என்னது அது?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. என் பெயர்.